Hi friends, welcome to Kumari Rethus YouTube channel. இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது விஜய் டிவி சீரியலான பாக்கியலக்ஷ்மியில் ஆக்ட் பண்ணியிருந்த ரித்திகாவோட வளகாப்பு ஃபோட்டோஸ் மட்டும் அவங்களுக்கு இப்போ குழந்தை பிறந்திருக்கு. அதை பற்றி நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்ப்போம். விஜய் டிவி சீரியலில் வந்து அவங்க அமிர்தாங்கிற ரோலில் ஆக்ட் பண்ணியிருந்தாங்க ரித்திகா அவங்க. விஜய் டிவி சீரியலில் ஆக்ட் பண்ணிகிட்டு இருந்த டைம்லேயே வினுங்கிறவங்கள ரித்திகா அவங்க மேரேஜ் பண்ணிக்கிட்டாங்க. ரித்திகா அவங்க மேரேஜ்க்கு அப்புறம் சீரியல்லேருந்து விலகிட்டாங்க. ரித்திகா அவங்க மேரேஜுக்கு அப்புறம் ப்ரெக்னெண்ட்டாக இருந்த ஃபோட்டோஸ் எல்லாம் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. வளகாப்புக்கு முன்னாடி அவங்க ஒரு ஃபோட்டோ ஷூட் எடுத்திருக்காங்க. அந்த ஃபோட்டோ ஷூட் வந்து ரொம்ப நேச்சுரலாக பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருந்து எல்லா ஃபோட்டோஸுமே. வளகாப்பு ஃபங்க்ஷனையும் ரொம்ப கிராண்டாக செலிப்ரேட் பண்ணியிருந்தாங்க. இப்போ அவங்களுக்கு குழந்த பிறந்திருக்கு, அழகான பெண் குழந்தை பிறந்திருக்கு. ரித்திகா அவங்களே சோசியல் மீடியாவில் ஷேர் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு நம்ம வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிடுவோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.